வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. tamil சினிமாவில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பணியாற்றியவர் தான் gothandaraman அவர்கள். எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டங்கள்லேயே gothandaraman அவர்கள் சினிமாவுக்கு வந்துட்டார். எல்லாமே என் பொண்டாட்டி தான், எல்லாமே என் ராசா தான், ஒன்ஸ் மோர் போன்ற படங்களில் சண்டை பயிற்சியாளராக தான் ஆரம்பத்தில் இவர் சினிமாவில் வந்தார். பகவதி, திருப்பதி, கிரீடம், வேதாளம்னு பல ஆண்டுகள் திரைப்படங்களில் சண்டை உதவியாளராக gothandaraman அவர்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி பல திரைப்படங்களில் gothandaraman அவர்கள் சண்டை பயிற்சியாளர் உதவியாளராக ஒர்க் பண்ணியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சுந்தர்சி இயக்கத்தில் வந்த kalakalappu திரைப்படத்தில் சந்தானம் அவர்களோட பேயின்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா தமிழில் tamil சினிமாவில் ஒரு comedy நடிகராக அறிமுகமானார் gothandaraman அவர்கள். இதுக்கப்புறம் tamil படம் உட்பட பல திரைப்படங்களில் இவர் comedy கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிட்டு இருந்தார். இந்த நிலையில் gothandaraman அவர்கள் தன்னோட அறுபத்தைந்து வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை பெரம்பூரில் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இப்போது gothandaraman அவர்களுக்கு பலருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.